சோமசுந்தரம், என்னென்னலாம் பிரச்சனைகள், எப்படி எப்படியெல்லாம் டிசைன் டிசைனா அதுல வந்து இருக்கு முறைகேடுகள் அப்படிங்கிறத நீண்ட பட்டியலிட்டிருக்கிறார் டாக்டர் சுமந்த். இதை சரி செய்யலைன்னா இன்னும் பெரிய ஆபத்து அப்படிங்கிறார். எத்தனை மாணவர்கள் கனவோட டே அண்ட் நைட்டா படிச்சு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன்.
இல்லை மேடம், அதாவது நீட்டு கொண்டு வந்ததே ஒரு வகையில் கண்டிப்பாக வரவேற்கணும். அதுக்கு காரணம், இந்த நீட்டுக்கு முன்னால் பல தேர்வுகள் உண்டு. All India pre medical test, AIIMS, JIPMER, private medical college, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நுழைவுத் தேர்வுகள் அவங்க எழுதணும். நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னா டுவெல்த்து படிச்சுட்டு டுவெல்த்து முடித்தா கூட கண்டிப்பாக நான் ஒரு ப்ரைவேட் ப்ரைவேட்டாக ட்ரை பண்ணுவேன். எத்தனை தேர்வு எழுதணும்? எழுபத்தி ரெண்டு நுழைவுத் தேர்வு எழுதணும். அதுக்கு ஃபீஸ் கட்டணும். அந்த மையங்களுக்கு போய் தேர்வுக்கு எழுத போகணும். பொருளாதார செலவு, டைம். ஸோ இதெல்லாம் மேம்படுத்தி என்ன பண்ணாங்க, ஒரு தேர்வு கொண்டு வந்தாங்க, நீட்டுன்னு கொண்டு வந்தாங்க. அது சிறப்பாக தான் நடந்துட்டு இருக்கு. இந்த தடவை இந்த வருஷம் இல்லை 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 இந்த வருடம் நான் இல்லை தெளிவாக சொல்லுது மேடம், அதாவது இந்த வருடம் தவறு நடந்திருக்கு.
இவர் சொன்னதுக்கு அப்புறமா அது சிறப்பா நடந்துக்குது. நீங்க
கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அதுக்காகவே நம்ம நீட்டே வேண்டான்னு சொல்லுவது கண்டிப்பாக அது ஏற்கத்தக்கது அல்ல. உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்க ஒரு லட்சம் சீட் இருக்குது. மேடம் ஏற்கனவே தெளிவாக சொன்னாங்க, ஆயுஷ்க்கும் சரி, எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஈவன் நீங்கள் எய்ம்ஸில் நீங்கள் நர்சிங் போனால் கூட இன்றைக்கி வந்து உங்களுக்கு நீட்டு நெசசரி. ஆல் இந்தியா கோட்டாவில் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் அழகாக போகலாம், பதினைந்து சதவீதத்தில் போகலாம். கிட்டத்தட்ட பதினையாயிரம் சீட்டு இருக்குது
இங்க யா யார் யாருக்கு என்ன இடம்னே மெரிட் லிஸ்டே தெரியல. எங்க இருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் போகலாம் அழகா?
மேடம். அதையும் நான் பதில் சொல்கிறேன் மேடம். அது
ஒரே இன்ஸ்டியூட்ல இவங்க வந்து பத்து பேர் ஒன்னா போய் ஃபர்ஸ்ட் உட்காந்துருவாங்க. இப்ப தமிழ்நாட்டு மாணவர்கள் எங்க இருந்து போவாங்க?
ரைட்டு மேடம். ஒரு இடத்துல மேடம் ஒரு ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கு, ஒரு இன்ஸ்டியூட்டில் தவறு நடந்திருக்குன்னா அந்த இன்ஸ்டியூட் மேலே, அந்த டைரக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன்.
இவ்வளோ டீட்டெயில்டா பிக்சர் போட்டு சுமந்த் சொன்னதுக்கு அப்புறமும் ஓ அவர் தான் அப்படி சொல்லிட முடியாதுன்றாரு டாக்டர்.
ஆனால்
என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துல பிரச்சனைனா சொல்லலாம் அப்படின்னு அவர் எல்லா பிரச்சனையும் சொல்றாரு.
ஆ மேடம் அப்படி இல்லை, நீங்கள் ஒட்டு மொத்தமாக இந்த தேர்வே சரியில்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் முறையீடு நடந்தது, நம்ம பத்திரிகையில் படிச்சிருக்கோம். அதுக்காக நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பற்றி பேசுவோமா? ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கு. ஈவன் ப்ளஸ் டூவில் கூட என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் மேடம்.
சரி, நீங்க அறு அறுபத்தி ரெண்டு எக்ஸாம் எழுதணும்னு சொன்னீங்க.
என்னுடைய கரெக்டு,
அறுபத்தி ரெண்டு எக் டிஎன்பிஎஸ்சி எல்லாம் ஒரு எக்ஸாம் தான், அதுல முறைகேடு நடந்தா அதை திருத்திக்கலாம், அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, பண்ணிடுறாங்க.
ஆமாம், ஒரே ஒரு இடத்துல நடந்தது இல்லை கரெக்டு,
இந்த சிஸ்டமே தெரியாமல்லாம் வச்சிருக்கோம் சார். ஒன்னு அறுபத்தி ரெண்டு எக்ஸாமுக்கும் இதே மாணவர்கள் படிச்சு எழுதுனாங்க.
கண்டிப்பாக
இப்ப ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்னு நீங்க ஒரு வாதத்துக்கு சொல்றதே நான் அப்படியே ஏத்துக்கிறேனே.
கண்டிப்பாக இதான் உண்மை
ஆனா அதை வந்து ஏன் வந்து நீங்க இது வரைக்கும் நீங்க ஒழுங்கா அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணாமையே வச்சிருக்கிறீங்க? அதை ஸ்ட்ரீம்லைன் பண்றதுல என்ன சிக்கல்? ஏன் எப்போதுமே அதை ஏதோ ஒரு தனியார் நிறுவனம் பண்ற மாதிரியே அதை அணுகுவது ஏன்?
மேடம். குளறுபடி இருக்குது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, நான் அதை ஆதரித்து நான் பேசலை. ஆனால் நீட்டு கண்டி
இன்ஸ்டிடியூட்டுக்கு ஏன் ஃபீஸ் டிசைட் பண்ணவே இல்லை? அதை ஏன் வைக்கிறீங்க?
மேடம், இங்கே இங்கே தான் எனக்கு இங்கே தான் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. இங்கே தான் நான் பேச ஆசைப்பட்டேன். நல்ல கேள்வி கேட்டீங்க.
மேடம், கோச்சிங் போகாமலே நிறைய பேர் பாஸ் ஆயிருக்காங்க. ஒரு உதாரணம் நான் சொல்ல ஆசைப்படுறேன். திருவண்ணாமலையில் ஜெயஸ்ரீ, நீங்கள் அவங்களோட பேட்டியும் படிச்சிருப்பீங்க. எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது. அவங்க பத்தாம் வகுப்பில் ம வாங்கின மதிப்பெண் நானூற்றி தொண்ணூற்றி நாலு. அவங்க சின்ன வயசுலேயே டாக்டர் ஆகணும், மருத்துவர் ஆகணும், அவங்களுடைய ஆர்வம். பன்னிரெண்டாம் வகுப்பில் நானூற்றி எண்பத்தி மூணு. நீங்கள் நீட்டுங்கிறதே நான் ஒரு மேம் ஒரு C ஒரு சின்ன மேடம் ஒரே ஒரு சின்ன தகவல் ஒரு சின்ன தகவல் லெவன்த்து டுவெல்த்து போர்ஷன் நீங்கள் கோச்சிங் சொன்னீங்கன்னா நீங்கள் டென்த்துக்குமே எல்லாம் கோச்சிங் போகிறாங்க மேடம்.
நீங்க சொல்ற இந்த peculiar cases one or two cases எப்போதும் இருக்கும் சார். ம்
டென்த்து மேக்ஸ் நீங்கள் சிபிஎஸ்சி எடுத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் இருக்குது, பேசிக் மேக்ஸ் இருக்குது. ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் டியூஷன் மட்டுமே எழுபதாயிரம் கொடுக்குற பெற்றோர்களும் இருக்கிறாங்க. டியூஷன் படிக்காமல் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும் இருக்கிறாங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில் டியூஷனுக்கு போகிறோம்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, பையன் வீக்காம்பாங்க. இன்றைக்கி கார்பரேஷன்லேருந்து கான்வென்ட் வரைய பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு நிறைய மாணவர்கள் டியூஷன் போகிறது வந்து ஒரு கலாச்சாரம் போயிட்டு இருக்கு. நீட்டில் நீங்கள் ஏன் நாலு லட்சம் கொடுக்கணும், ஏன் அஞ்சு லட்சம் கொடுக்கணும்?
சரி, டியூஷன் அதை தான் நான் கேள்வி எழுப்புறேன்.
அரசு, தமிழக அரசு சிறப்பாக
இப்ப நீட் நீட்டுக்கு போறதுங்கிறது ஒரு கலாச்சாரமா ஏன் உருவாக்கணும்ன்றேன் நான்.
தேவையில்லை, தேவையில்லை.
ம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமு இப்போ ஸ்கூல் போர்டில் உள்ளது தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா அவங்க போய் எழுதிட போறாங்க.
தமிழக அரசு பயிற்சி மையங்களை சிறப்பாக பண்ணுறாங்க
அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு இது பிரச்சனை அதுக்குள்ளன்னு கேட்குறேன் நான்.
மேடம். அதாவது எல்லாருக்கும் இந்த பேரண்ட்ஸ் பொறுத்தவரைக்கும் இப்போ அந்த அம்மா வந்து அரசியாக இருப்பாங்க, அவங்க அப்பா தாசில்தாராக இருப்பார். ஸோ தான் பையன் எப்படியா டாக்டர் ஆகணும், ஒரு சென்டர் நேம் சொல்ல வரும்போது அவங்க போடுவாங்க, நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க, எழுநூற்றி இருபதுக்கு அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி மருத்துவரும் போடுவாங்க. இதை பார்த்த உடனே நிறைய பேரண்ட்ஸ் ஏமாறுவாங்க. தேவையே இல்லை. தாராளமாக நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து அதுதான் அடிப்படையே. நீங்கள் எயித்துலேருந்து நீட் கோச்சிங் போகிறாங்க, ஏன் சிக்ஸ் ஸ்டாண்டர்டே ஆரம்பிக்கிறாங்க? ப்ரீ ஃபவுண்டேஷனுங்கிறது இல்லை இல்லை நீங்கள் போகக்கூட இல்லை மேடம்.
சார், நான் நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க சார். நான் கேட்கறது அப்படி படிக்க வைப்பதற்கு நீங்க நீங்க நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்துட்டீங்க.
என் கேள்வியே ரைட்டு,
இன்ஸ்டியூட்டுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறதை விட இன்ஸ்டியூட்டுக்கு போற பிள்ளைங்க அதிகமாயிடுச்சு.
நீங்கள் மேடம் இது யார் இது யார் பண்ணணும்?
அதை எங்கேயாவது சரி பண்ணியிருக்காங்களா அரசு?
மத்திய அரசு பண்ணணும், மாநில அரசு பண்ணணும்.
கல்வி, ஆமா, கல்வித்துறைக்கு கீழே தானே வருது.
இன்றைக்கி நிறைய பள்ளிகள் நீங்கள் என்ன நீங்கள் நிறைய பள்ளிகள் என்ன பண்ணுறாங்க, ஜேஇ கோச்சிங், நீட் கோச்சிங். அந்த பள்ளிகளுக்கு என்ன வேலை? அவங்க ஸ்கூல் சிலபஸ் நடத்துறதா அவங்க வேலை. அவங்க எப்படி இதை நடத்துகிறாங்க, இதை யார் கவனிக்கணும்? மாநில அரசு கவனிக்கணும். நீங்கள் எதுக்காக ஜேஇ கோச்சிங், நீட் கோச்சிங் அந்த பள்ளியில் நாலு லட்சம் வாங்குறீங்கன்னா அந்த பள்ளி மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொசிஷனில் யார் இருக்கிறாங்க? மாநில அரசாங்கம் தான் இருக்குது.
மத்திய அரசுக்கு பொறுப்பே இல்லை.
அவங்களும் இல்லை மேடம், மத்திய அரசாங்கமும் சரி, மேம் மத்திய அரசாங்கம் அரசாங்கம் சொல்கிறது மத்திய அரசும் சரி, மா இல்லை இல்லை நான் மத்திய எனக்கு வந்து நான் கல்வியாளர்கள் காமனாக தான் பேசி ஆகணும்.
மத்திய அரசு பாடத்திட்டத்தின் கீழே படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் யாரு போய் கேட்பா? ம் இல்லை, நீங்க மாநில அரசுன்னு மட்டும் சொன்னீங்க, அதனால நான் கேட்டேன். ம்
மத்திய அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்குது. நிறைய ஏழை மாணவர்களும் நீட்டில் பாஸ் ஆகி அரசு மருத்துவர்கள் ஆயிருக்காங்க என்பதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நிறைய மாணவர்கள்
எல்லா காலத்துலயும் ஆவாங்க சார். நீங்க சொல்றது ஒன் ஆர் டூ கேசஸ். இப்ப அவர் சொல்றாருல, ஜார்க்கண்ட்ல இருந்தும் ஒடிசாவுல இருந்தும் ஏன் போய் குஜராத்ல எழுதுறாங்கன்னு, அந்த வினோதம்லாம் அப்ப நீங்க சொல்ற அந்த ஒன் ஆர் டூ கேசஸ்ல நடந்தது இல்ல சார்.
மேடம். இப்போது தமிழ்நாட்டில் ஒரு நானும் அது தமிழ் மேம் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் ப்ளஸ் டூ படிக்க போவாங்க.
இப்ப ஏன் நார்த் இந்தியால மட்டும் இவ்வளவு நடக்குது?
ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும். இந்த மாவட்டம் நான் சொல்ல விரும்பல.
சார், நீங்க சொல்றதெல்லாம் பழைய எயிட்டிஸ் நைன்டிஸ் கதைகள்.
கண்டிப்பாக மேடம் இதுக்கு இல்லை இல்லை அது மேடம் அது மேடம் அந்த உண் இல்லை மேம், அது உண்மைதானே மேடம்.
நான் இன்னைக்குள்ள பிரச்சனையை பேசிட்டு இருக்கேன். அதை நீங்க இன்னைக்கு கம்பேரே பண்ண முடியாதுன்றேன்
எல்லா மாவட்டத்திலும் அங்கே போய் சேருவாங்க. விருதுநகர் மாவட்டத்திலேருந்து திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட பள்ளியை நோக்கி போயிட்டு இருப்பாங்க.
சார். நீங்க சென்டர் பர்டிகுலர் சென்டருக்கு போகணும், அந்த பர்டிகுலர் சென்டர் மட்டும் மார்க் வாங்குதுங்கிறத தான் சுமந்த் சொன்னாரு.
இதே போல் அந்த பயிற்சி மையம் பண்ணுறாங்க இல்லைங்களே, அந்த பயிற்சி மையத்து மேலே அவங்க உறுதியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிற மேலே எனக்கு மாற்றுக்கிறது இல்லை.
அது
என்ன பொறுத்தவரை இது என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா
நாமக்கல்னு ஏன் சொல்லக்கூடாது?
என்ன சார்?
ஏன் சார் நாமக்கல் சொல்லக்கூடாது? மாவட்டத்தை நான் சொல்ல விரும்பலைங்கிறீங்க.
இல்லை
எல்லாருக்கும் தெரியுமே. ஸ்கூல் பேர்ல இருந்து சொல்லலாம் சார்.
ரைட்டு சார், ரைட்டு. நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க, மகிழ்ச்சி எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஒரே ஒரே ஸ்கூல்ல இருங்க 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 ஒரே ஸ்கூல்ல இருந்து ஒரு வருஷம் கிட்டத்தட்ட அறுபத்தேழு மாணவர்கள் வாங்கினாங்க எம்பிபிஎஸ்.
ஆ ஆ கரெக்டு,
ஒரே மாவட்டத்திலிருந்து தொள்ளாயிரம் இருந்த ஆயிரத்தி முந்நூறு சீட்டோ ஆயிரத்தி நானூறு சீட்டோ அந்த காலத்துல அதுல தொள்ளாயிரம் சீட்டு ஒரே மாவட்டத்துக்கு போச்சு.
அருமையான தகவல், கரெக்டு. ஆ ஆ அப்போ அந்த கேள்வி வர வர அன்னைக்கு கேள்வி வரலையே சார், அன்னைக்கு இன்னைக்கு கேள்வி வருதே.
அதெல்லாம் இருக்கு ரெக்கார்டு. கேள்வி வரல, அது தப்பு. ம் கரெக்ட்.
தா இப்போதான் அன்னைக்கு கேள்வி வரல, இன்னைக்கு கேள்வி வருது. ஒரு கோச்சிங் சென்டரில் போகிறது, கோச்சிங் சென்டர் ஏமாத்துனாங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் என்பது எனக்கு மாற்று கருத்தே இல்லை.
சரி, இந்த கோச்சிங் சென்டருக்கெல்லாம் போகாம நீங்க சொல்ற மாதிரி ஒரு கிளாஸ்ல ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ தான் முழு மார்க் வாங்கும்.
ஆனால் அதற்காக
மற்ற பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுவாங்க? காசு இல்லாத பிள்ளைகள்லாம்
மேடம் இது காசுக்கு மேடம் நான் கேட்குறேன், கோச்சிங் போன எல்லாருமே செவன் டுவெண்ட்டி வாங்கிடுவாங்களா? எனக்கு பதில் சொல்லுங்கள். நான் கேட்குறேன், ஒரு சென்டர் நான் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நானும் முப்பது வருஷமாக கல்வி பண்ணில் இருக்கிறேன். கோச்சிங் போனவங்க பத்து லட்சம் கொடுத்தவங்க எல்லாருமே எழுநூற்றி இருபதுக்கு எழுநூறு வாங்கிடுவாங்களா? கண்டிப்பாக இல்லை. அங்கேயும் படிக்கக்கூடிய மா அங்கேயும் மேடம் அங்கேயும் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் மேடம் வாங்குவாங்க.
இந்த தொண்ணூறு கிரேஸ் மார்க் போட்டா வாங்க தானே சார் செய்வாங்க.
நான் அதுக்காக கோச்சிங் போகிறது அவசியம் இல்லை.
எப்படி சார் தொண்ணூறெல்லாம் கிரேஸ் மார்க் போட முடியும்?
அது வந்து ரொம்ப தவறு மேடம். இதாக பொதுவாக அந்த டுவெல்த் எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஸ்டின் தவறு அப்படின்னா மியர் அட்டம்ப்ட், அந்த நம்பர் போட்டிருக்காங்களா, ஸ்டெப்ஸ் எழுதிருக்காங்களா, ஒரு மேக்ஸ்னா அப்படி தான், அதுக்கு மதிப்பெண் கொடுப்பாங்க. அதை முதல்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அழகாக சொன்னீங்க, இவங்க எதுவுமே அதை பண்ணலை. இந்த வருஷம் நிறைய குளறுபடி எடுத்திருக்கு. நாங்கள் வந்து தேர்தல் முடிவுகளை நான் தேர்தல் முடிவுகளை ஜூன் நாலு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்
அந்த குளறுபடி நடந்திருக்கு குளறுபடி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை இந்த வருஷம் இதை கனவா நினைச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்ச பிள்ளைகள்லாம் இப்போ உட்காந்துருக்கும். ஆனா எங்கேயோ ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க சர்நேம் கூட போடலைன்னா அது ஒரு கோடு வேர்டா யூஸ் பண்ணி அவங்களுக்கு மார்க்கை போட்டு அவங்களெல்லாம் இன்னைக்கு அவங்களாம் டாக்டரா போயிருப்பாங்க.
மேடம்.
அப்ப படிச்ச பிள்ளைக்கு கிடைக்கலையே, அதுக்கு யாரு சார் பதில் சொல்றது?
மேடம் இல்லை ஏ இல்லை மே அஞ்சில் எக்ஸாம் நடந்தது.
அதுக்கு யாரு நீதி கொடுப்பா?
அவங்க தே தேர்வு முடிவு சொல்கிறது ஜூன் பத்து சம்திங். ஜூன் நாலு வந்து தேர்தல் முடிவு நடக்கும்பொழுது தேர்வு முடிவு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
சரி, அதுக்கு பதில் இல்லை உங்கள்ட்ட, அதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை.
அங்கே ஒரு ரெண்டு மூணு சென்டரில் தவறு நடந்திருக்கு, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுக்காக இப்போ வரக்கூடிய அகாடமிக் இயரில் நிறைய நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க.
பேசுவோம் சார்.
அந்த மாணவர்களை நம்ம டைவர்ட் பண்ணக்கூடாது. நீட்டை பொறுத்தவரை இல்லை மேடம், இல்லை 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 மேடம், அப்படி நிறைய மாணவர் லட்சக்கணக்கான மாணவர்கள் நம்ம மருத்துவர் ஆகணும் அப்படின்னு ஆசையாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
சார், இது என்ன சார் நீங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, டைவர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அதை பேசவே கூடாதுன்னு மூடி மறைக்கிறது இன்னொரு கல், அதாவது கல்வித்துறையில நடக்கிற மிகப்பெரிய மோசடி. இது இன்னொரு மோசடி. அந்த பெற்ற அந்த புள்ள அந்த எக்ஸாம் எழுத போது அதுக்கு அதை குறித்து நான் எந்த அறிவையுமே தெரியப்படுத்தக்கூடாது, நீங்க விவாதத்துக்கே உட்படுத்தக்கூடாது, நீங்க பயமுறுத்தக்கூடாதுன்னா நீங்க நேர்மையா நடத்தினா ஏன் பயமுறுத்தணும்?
மேம் ஒரு டவுட்டு, தேர்தலில் குளறுபடி அப்படின்னா என்ன செய்வாங்க? ஒரு சில வாக்குச்சாவடிகள்லாம் மறுதேர்தல் நடத்துவாங்க, நடத்த மாட்டாங்களா? தேர்தலில் இல்லை என்டையர் இந்தியா நடத்துவாங்களா? ஒரு சில வாக்குச்சாவடியில் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஞாபகத்தின்படி மறு தேர்தல் நடத்துவாங்க. இங்கே ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கு, இவங்க அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு
ஒரு இடத்துல தப்பு சொன்னாரு, அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே சொன்னாரு, சுகிதா எனக்கு இது மட்டும் தான் இல்ல அப்படின்னு பட்டியலிட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்ப ஒட்டு மொத்தமா எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் நடந்துகிட்டே இருந்திருக்குது. ஆனா நீங்க வந்து ஒரு இடத்துல நடந்தா ஏதோ தேர்தல்ல மறுவாக்குப்பதிவு நடத்துற மாதிரியே சொல்றீங்க.
மேடம் சந்தேகங்கிறது சந்தேகங்கிறது பேயை விட பயங்கரமானது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நோயை விட கூடியது மேடம். எல்லாமே சந்தேகம் பார்க்கக்கூடாது.
இது சந்தேகம் இல்ல சார், இது எல்லாமே அவர் சொன்ன அவர் சந்தேகத்தின் அடிப்படையில சொல்லல, நியூஸ் ரிப்போர்ட் ஆனதன் அடிப்படையில தான் டாக்டர் சுமந்த் சொன்னாரு.
எங்கே நடந்ததோ, எந்த சென்டரில் நடந்ததோ அவங்க மேலே நடவடிக்கை. மேம், எந்த சென்டரில் நடந்ததோ மேம் எந்த சென்டரில் நடந்ததோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுங்கிற எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அதற்காக.
பேசலாம் சார், பேசுவோம்.